Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேங்காயிலேருந்து தேங்காய் பால் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எந்த சிரமமும் இல்லாமல் எப்படி எடுக்கணுங்கிற டிப்ஸும், நம்ம கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருந்தாலும் தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக நிறைய கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் பிழியறதுக்காக தேங்காய் வாங்குறீங்க அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்சம் கருப்பு தேங்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்காக நான் தேங்காய் ஃபுல்லாகவே கருப்பு கலரில் இருக்கும்னு சொல்ல வரல. இந்த தேங்காயில் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே கருப்பு கலரில் கோடு போகும். இடையில இடையில பாருங்கள். இந்த தேங்காய் தான் வந்து நல்ல முத்துன தேங்காய்னு சொல்லுவாங்க. அதாவது இதை நம்ம உடச்சி பார்க்கும்போது தேங்காய் வந்து நல்ல தடிமனாக இருக்கும். இந்த தடிமனான தேங்காயில் தான் நமக்கு வந்து நிறைய தேங்காய் பால் கிடைக்கும். ஒரு சில தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி தேங்காயெல்லாம் நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த தேங்காயில் தேங்காய் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதாவது தேங்காய் ஓடு மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கும். அதில் வந்து நமக்கு தேங்காய் பால் அந்தளவுக்கு நிறைய கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. தேங்காயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வழவழன்னு இருக்கும். அதில் நம்ம சட்னி செஞ்சால் கூட டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் கூட்டு பொரியலுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காயிலேருந்து நார் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பட்டர் நைஃப் இல்லைன்னா ஒரு ஸ்பூனோட பேக் சைடு வச்சு இந்த மாதிரி இடையில விட்டு இழுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த தேங்காயை உடைச்சிடலாம். இந்த தேங்காயை உடைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதுக்காக நம்ம கொண்டு போய் தண்ணியில் ஊற வைக்கணும், ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ட்ரிக் தான். 2-3 தட்டு தட்டினாலே போதும், ஈஸியாக உடஞ்சிரும். இந்த தேங்காயில் இடையில இடையில நல்ல தடிமனாக 3 கோடு இருக்கும். தேங்காயோட மேலே 3 கண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து 3 தடிமனான கோடு வந்திருக்கும். அந்த கோட்டில் நீங்கள் அடிச்சிங்கனாலே போதும், தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியாக உடஞ்சிரும். தேங்காய் உடைக்கிறதுக்கு நல்ல வெயிட்டான பொருள் ஏதாவது எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த ஸ்பேனர் தான் இருக்குது. இதை வச்சு தான் நான் எப்போவுமே உடைப்பேன். இங்கே கோடு தெரியுது பாருங்கள், இதில் தான் நம்ம வந்து தட்டணும். இது வந்து அடுத்த கோடு, இங்கே அடிச்சிடலாம். மூணாவது தடவை தட்டும் போதே நல்ல விரிசல் விழுந்துருச்சு பாருங்க. தண்ணி எல்லாமே வெளியில் வந்துருச்சு. கடைசியாக ஒரு தடவை லைட்டாக தட்டணும்னா பிரிஞ்சிரும். இப்போ இந்த தேங்காய் தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதை வந்து வடிகட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இப்போ எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போ இந்த தேங்காய் ஓட்டிலேருந்து ரொம்ப ஈஸியாக தேங்காயை எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு தேங்காய் கீரை கத்தி இருக்கும். இது வந்து பொதுவாகவே எல்லா பாத்திர கடைகளையுமே கிடைக்கும். நான் வச்சுருக்கிறது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது. இதை விட நல்ல தடிமனான கத்தி கூட இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக கலண்டு வந்துடும்.
சப்போஸ் இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நல்ல ஒரு வெயிட்டான கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி வந்து நல்ல வெயிட்டாக இருக்கணும். மெல்லிசாக இருந்ததுன்னா நீங்கள் தான் அதை அழுத்தம் கொடுத்து கீறணும். வெயிட்டான கத்தினா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். தேங்காய் கீறும் போது கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தேங்காவை வெளிப்பக்கத்துலேருந்து டைரெக்டாக உள்பக்கமாக கீறக்கூடாது. ஃபஸ்ட்டு வெளிப்பக்கம் எல்லாமே நம்ம வந்து சுற்றி கீறி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளக்க போய்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பெரிய பெரிய பீசஸாக கீறக்கூடாது. கொஞ்சம் நீள நீளமாக மெல்லிசாக கீறினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ ஈஸியாக எடுக்க வரும்போது நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு தான் இதை எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அதிகமாக வேலையும் இழுக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு சுத்தமாக எடுக்கவே வரல அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்னொரு மெத்தட் இருக்குது. இந்த தேங்காயை அப்படியே எடுத்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் இல்லை, மேலே இருக்க ஃப்ரீசரில் வைக்கணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஃப்ரீசர்லேருந்து எடுத்திங்கன்னா தேங்காய் வந்து நல்லா இறுகி இருக்கும். ஸோ தேங்காய் இறுகுனதுனால தேங்காய்க்கும் தேங்காய் ஓட்டுக்கும் இடையில லைட்டாக ஒரு கேப் இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, ஷார்ப்பாக இருக்க பக்கம் தானே எடுக்கணும், இவங்க என்னடா பேக் சைடு வச்சு எடுக்கிறாங்களேன்னு. ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால இதுதான் எனக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தாலே ஈஸியாக வந்துடும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. எல்லாத்தையும் நான் வந்து யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ இப்போ தேவையான அளவு மட்டும் வச்சுட்டு மீதியை இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக இது வந்து ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தேங்காய் யூஸ் பண்ணாலும் நல்லா திக்காக நிறைய தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த தேங்காயை ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே நான் போட்டுக்கிறேன். இப்போது இதை வந்து வைப்பரில் ஒரு 2-3 தடவை சுற்றி எடுத்துக்கலாம். தேங்காயை அரைச்சிடக்கூடாது. லைட்டாக வைப்பரில் போட்டு எடுத்திங்கனாலே இந்த மாதிரி நல்லா பூ பூவாக கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் பூ ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் பொரியல் செய்யும்போது, கூட்டு செய்யும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்படியே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நம்ம தேங்காய் உடைக்கும் போது தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சோல அதை தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த தண்ணியை நீங்கள் வெறுமனே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா சட்னி அரைக்கிறதுக்கோ குழம்பு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். எதில் சேர்த்தாலுமே டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் பிழிகிறதுக்கு சேர்க்க போகிறேன். இப்போது இதை வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். தேங்காய் பாலுக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கறதுக்காக நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை தான் நம்ம வந்து தேங்காயோடு சேர்த்து அரைக்க போகிறோம். பச்சரிசி சேர்த்து அரைக்கும் போது தேங்காய் பால் வந்து நல்ல திக்காக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இடியாப்பம் ஆப்பத்துக்கெல்லாம் தேங்காய் பால் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாலும் நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன்.
இதை வடிகட்டுறதுக்கு நம்ம வடிகட்டியெல்லாம் யூஸ் பண்ண போகிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு க்ளீனான காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன். வடிகட்டியில் புளிஞ்சோன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புளியிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து டைமும் அதிகமாக இழுக்கும். ஆனால் இந்த மாதிரி துணியில் ஊற்றி பிழியும் போது எவ்வளோ அரைச்சாலும் சரி மொத்தமாக ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இதை வந்து தலைப்பால்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சூப்பராக கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ரெண்டாவது தேங்காய் பால் பிழிஞ்சிக்கலாம். நான் தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். ஆனால் பால் வந்து எவ்வளோ சூப்பராக திக்காக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு மாறுமோன்னெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம ரொம்ப கம்மியான அளவில் தான் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக மாறாது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஒரு சில நேரங்களில் நமக்கு குழம்புக்கோ இல்லை மற்ற ரெசிபிஸ்க்கோ தேங்காய் பால் தேவைப்படும் போது நம்ம வீட்டில் கரண்ட் இருக்காது. கரண்ட் இல்லைன்னா நமக்கு மிக்சியில் அரைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் எந்த டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி தேங்காய் பால் எடுக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. லைட்டாக வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடில் இருந்தாலே போதும். ரொம்ப சூடான தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தேங்காய் பாலோட டேஸ்ட் உங்களுக்கு சுத்தமாக மாறிடும். ஏன்னா ரொம்ப சூடான தண்ணி சேர்த்துட்டோன்னா தேங்காய் வந்து குக் ஆயிரும். ஸோ தேங்காய் பாலோட டேஸ்ட் வந்து நமக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. ஸோ தண்ணியோட எல்லாமே நல்லா சேர்ந்துரும். இப்போ இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு மறுபடியும் இதை வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. கையால் செஞ்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு துணி விரித்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். தேங்காய் பால் பிழியறதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு துணி வச்சுக்கோங்க. வடிகட்டியில் பிழியறதை விட இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், மிக்சியே யூஸ் பண்ணாமல் எவ்வளோ சூப்பராக தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒன்றும் புது டெக்னிக்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப பழைய மெத்தட் தான். இன்னமும் பல கிராமங்களில் இதே மாதிரி தான் தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் கரண்ட் இல்லாத சமயங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் குழம்பு செய்கிறதுக்கோ இல்லை மற்ற ரெசிபிஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு வேஸ்ட் கிடையாது. தயவு செஞ்சு இதை வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு தடவை தான் தேங்காய் பால் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம மறுபடியும் பொரியலுக்கோ இல்லை கூட்டுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில நேரங்களில் நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த தேங்காய் பூ காலி ஆயிடுச்சுன்னா அந்த டைமில் நமக்கு ஏதாவது பொரியலில் சேர்க்குறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் பூ தேவைப்படும். ரொம்ப கொஞ்சமாக தான் தேவைப்படும். ஸோ இதுக்காக நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சு அரைக்கணுமா, மறுபடியும் அந்த ஜாரை கழுவணுமேனு ரொம்ப யோசனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஐடியா இருக்குது. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற கேரட் துருவுற கிரேட்டர் எடுத்துக்கோங்க. பெரிய கிரேட்டர் தேவைப்படாது. இந்த மாதிரி குட்டி ஓட்டையே நமக்கு வந்து போதும். இதில் துருவினோன்னா நம்ம வந்து தேங்காய் துருவி வச்சு துருவுன மாதிரி நல்ல பூ பூவாக வந்துடும். பெரிய கிரேட்டரில் துருவினோன்னா பீசஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ வாயில் கடிப்படும் போது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி குட்டியையே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம பொரியலில் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த தேங்காயை எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த ஃப்ரீசரில் வச்ச டப்பாவை அப்படியே நீங்கள் மொத்தமாக எடுத்து வெளியில் வச்சிடக்கூடாது. இதிலிருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ அதை மட்டும் நீங்கள் வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் சட்னி அரைக்க போகிறீங்க, இல்லை குழம்புக்கு தேவைப்படுதுன்னா அந்த அளவுக்கு பீசஸை மட்டும் நீங்கள் வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயை நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்ததுனால இது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும், ஈஸியாக எடுக்க வராதுன்னெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருந்ததுனால தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியாகவே எடுக்க வரும். தேவைப்படுற அளவுக்கு தேங்காய் மட்டும் எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு இதில் வந்து நம்ம வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப சூடான தண்ணி சேர்க்கவே கூடாது. ஒரு 5-6 நிமிஷத்துலேயே இந்த தேங்காய் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். அடுத்து நீங்கள் எப்பவும் போல் சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா தேங்காயும் நம்ம வந்து ஃப்ரீசர்லேயே ஸ்டோர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு 3-4 மாதம் வச்சுக்க போகிறீங்கன்னா ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு வாரத்துலேயே யூஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னா இது வந்து தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலே போதும், ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். நான் எப்போவுமே இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு வந்து தேங்காயை இந்த மாதிரி பீஸ் பீஸாக ஸ்டோர் பண்ண வேண்டாம். எப்போவுமே தேங்காவை துருவி தான் நீங்கள் ரெசிபிஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் கூட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இப்போ இந்த தேங்காயில் பின்னாடி இருக்க கருப்பான பகுதியை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்கனாலே ஈஸியாக நமக்கு வந்துடும். எல்லா தோலையுமே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சிருங்க. ஏன்னா இந்த தேங்காயை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸ்டோர் பண்ண போகிற தேங்காயில் நமக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கவே கூடாது. அப்படி தண்ணி இருந்துச்சுன்னா தேங்காய் வந்து நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை நல்லா காய விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறமா மிக்சியில் இதை வந்து பல்ஸில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நீங்கள் ரொம்ப போட்டு அரைச்சிடக்கூடாது. மிக்சியில் பல்ஸில் லைட்டாக ஒரு 2-3 தடவை விட்டு விட்டு எடுத்தீங்கனாலே போதும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பூ பூவாக நமக்கு வந்துடும். நிறைய பேர் வந்து தேங்காயை ஓட்டிலேருந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தேங்காயை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தேங்காயை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு இருக்காது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இதை வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இந்த தேங்காயை நீங்கள் வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கனாலே இது வந்து ஒரு 4 மாதத்துக்காக அப்படியே இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு தேவைப்படுறப்போ இதை வந்து நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு இதை நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லை பொரியலை சேர்க்கறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த மாதிரி உடைச்ச தேங்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம வீடியோலேயே நான் நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, ஃப்ரிட்ஜே தேவையில்லை. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சு குறைஞ்சது ஒரு வாரம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தோட சைஸ் வந்து தேங்காவோட சைஸை விட நல்ல பெருசாக இருக்கணும். இப்போ இந்த தேங்காயை நம்ம உள்ளே வச்சுட்டு இந்த தேங்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் வந்து ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கி இருக்கணும். அப்போ தான் தேங்காய் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் கிச்சனில் ஏதாவது ஒரு நல்ல கூலிங்கான இடத்துல அப்படியே வச்சுருங்க. இதில் தூசியெல்லாம் விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு மெல்லிசான துணி போட்டு இதை ஃபுல்லாக மூடி வச்சுருங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தண்ணியை கண்டிப்பாக 12 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். தண்ணியை வந்து அப்படியே விட்டுறாதீங்க, அப்புறம் தேங்காய் ஃபுல்லாகவே அழுகிரும். தண்ணியை மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் தேங்காய் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது உங்களில் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ நேரமாக உடைச்ச தேங்காயை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நிறைய ஐடியாஸ் பார்த்தோம். இப்போ வந்து உடைக்காத தேங்காயை ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காயை ஸ்டோர் பண்ணும்போது எப்போவுமே இந்த தேங்காயோட குடும்பி மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி நிமித்தி தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். தேங்காய் வந்து சாஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி தேங்காயோட இந்த குடும்பியை பிக்காமல் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் தேங்காவை எப்போ உடைக்க போகிறீங்களோ அப்போ தான் இதை பிச்சுட்டு தேங்காவை உடைக்கணும். இதை பிச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா தேங்காய் ரொம்ப நாளைக்கு வராது. நிற்கிற பொசிஷனில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். சாய்ச்சி போட்டுறக்கூடாது. சாய்ச்சி போட்டோன்னா இந்த தேங்காயோட கண்ணு பகுதியிலலாம் நமக்கு வந்து தண்ணி பட ஆரம்பிச்சிடும். அந்த பகுதியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக அழுக ஆரம்பிச்சிடும். இந்த தேங்காயை ரொம்ப சூடான இடத்துலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது. எப்போவுமே ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேங்காய் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா இந்த தேங்காயோட ஓடை கூட நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாமல் இதை கூட யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தேங்காயோட ஓட்டில் நான் வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கிறேன். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. கல் உப்பு இருந்ததுன்னா நீங்கள் அதுவே கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாஞ்சு கொட்டிருமோ நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். உள்ள அரிசி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாயாது.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். Thank you.